இப்ப அவரு தப்பு பண்ணினாரு அப்படின்னா, அப்ப அப்படிப்பட்ட ஒரு போராட்ட களத்துல இந்த சமூகம் பின்னாடி படையாச்சியும் கவுண்டரையும் ஒன்றிணைச்சு இந்த நூத்துக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட இருநூறு குடிகளை ஒருங்கிணைச்சு வன்னியருங்கிற ஒரு குலத்துக்கு இங்க கொண்டு வந்து இவ்வளவு பெரிய சமூகம் இந்த மண்ணுல மறைஞ்சி கிடக்கு அப்படிங்கிறத வெளிக்கொண்டாந்து வச்ச பெருமை அவரை சாரும். அதுக்கு அடுத்தது இந்த இடஒதுக்கீட்டுகள் போராட்டம் நடத்தினது, இப்படி பல்வேறு அடிப்படை உரிமை, அப்படியே பறையர்குடி மக்களினுடைய மேன்மையும் மேல கொண்டு வரணுங்கிறதுக்காக பாடாற்றினது. தன்னுடைய கட்சியினுடைய கோட்பாட்டிலேயே எந்த காலத்திலையும் அந்த பொதுச் செயலாளருங்கிறவர் வந்து அந்த பறையர்குடி சார்ந்த மக்கள் தான் இருக்கணும்னு வரையறை செஞ்சது, அதை நடைமுறைப்படுத்தினது. முதல் அரசு பதவிங்கிறது அது முதலமைச்சர் இருந்தா இருந்தாலும் எந்த பதவியா இருந்தாலும் முதல் முதல்ல பாமகவுக்கு ஒண்ணு கிடைக்குதுன்னா அது அந்த குடிக்கு தான் கொடுப்போம்னு அதை நடைமுறைப்படுத்தி காட்டினது. முதல் வாய்ப்பு கிடைக்கும் போது தலித் ஏழுமலை அவர்களுக்கு வந்து மத்திய அமைச்சரவையில பொறுப்பு வாங்கி கொடுத்தது. இந்த செயலெல்லாம் தாண்டி